ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு பயனுள்ள தகவல் பற்றி பார்க்கலாங்க. அதாவது வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை மூலமாக வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான உதவித்தொகை வழங்கும் திட்டம் மூலமாக நீங்கள் உதவித்தொகை வாங்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் இப்போ அப்ளை பண்ணலாம். ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 30/5/2025. ஸோ இது சம்மந்தமாக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அவங்களுடைய வெப்சைட்டில் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. நாம் இப்போ உதாரணத்துக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த பத்திரிகை செய்தியை பற்றி பார்க்கலாங்க. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இது போன்ற நீங்கள் பத்திரிகை செய்தி பார்க்கணும் அப்படின்னா tndistrict.nic.in அப்படிங்கிற இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ஹோம் பேஜில் டிஸ்ட்ரிக்டினுடைய பெயர் கொடுத்துருப்பாங்க. அந்த பெயர் கிளிக் பண்ணி நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்க்கலாம். இப்போ மயிலாடுதுறை மாவட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அதாவது வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான உதவித்தொகை வழங்கும் திட்டம் தகுதிகள் என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மயிலாடுதுறை மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தின் பதிவு செய்யப்பட்டுள்ள வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான உதவித்தொகை வழங்கும் திட்டத்தின் கீழ் பயன்பெற 31/3/2025 அன்றைய தேதியில் 5 வருடம் முடிவடைந்த பள்ளியில் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறாத மற்றும் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று அல்லது மேல்நிலை வகுப்பு பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்ற பதிவுதாரர்கள் தகுதி உடையவர் ஆவர். ஸோ 10ஆம் வகுப்பு நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்ளை பண்ணலாம். ஃபெயிலாக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி இப்போ நீங்கள் 10ஆம் வகுப்பு முடிச்சுட்டு மேல்நிலை படிப்பு வந்து படிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு மட்டும் கிடையாது, எல்லா மாவட்டத்துக்கும் பொருந்தும். நான் சாம்பிள் தான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தவரை 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறாத அல்லது 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று அல்லது மேல்நிலை வகுப்பு மற்றும் பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்று பதிவு செய்து 31/3/2025 அன்றைய தேதியில் ஓராண்டு முடிவடைந்த பதிவுதாரர்கள் தகுதியுடையவர் ஆவர். ஸோ மாற்றுத்திறனாளிகள் பொறுத்த வரைக்கும் படிப்பை முடித்து ஒரு வருஷம் முடிவடைஞ்சிருந்தாவே போதும். நீங்கள் பதிவு செய்து ஒரு வருடம் முடிவடைந்திருந்தாவே போதும், இதுக்கு நீங்கள் தகுதி உடையவர்கள் ஆவீங்க. ஸோ மாற்றுத்திறனாளிகள் அல்லாத மற்ற நபர்கள் வந்து 3 வருஷம் தொடர்ந்து நீங்கள் பதிவு பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு வருமானம் மற்றும் வயதில் உச்ச வரம்பு ஏதுமில்லை. பதிவுதாரர் எந்த ஒரு கல்வி நிறுவனத்திலும் பயில்பவராக இருக்கக்கூடாது. இத்தகுதிகளை உள்ளடக்கிய பதிவுதாரர்களுக்கு தமிழக அரசால் கீழ்கண்டவாறு உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. அப்போ எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு பாருங்கள். பொது பிரிவினர் ஜென்ரல் கேட்டகரி மாதம் ஒன்றிற்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சியின்மை, நீங்கள் வந்து 10ஆம் வகுப்பு ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா 200 ரூபா, ஒரு மாதத்துக்கு 200 ரூபா.
10ஆம் வகுப்பு தேர்ச்சி எனில் 300 ரூபாய். மேல்நிலை வகுப்பு தேர்ச்சி எனில், அதாவது HSC நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கீங்க, +2 பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா 400 ரூபாய். பட்டப்படிப்பு தேர்ச்சி எனில் 600 ரூபாய். 3 மாதங்களுக்கு ஒரு முறை கணக்கிடப்பட்டு தொடர்புடையவரின் வங்கி கணக்கில் செலுத்தப்படும். ஒவ்வொரு 3 மாதம் ஒரு தடவையும் பேமெண்ட் பண்ணிடுவாங்க. இப்போ நீங்கள் வந்து பிஇடி முடிச்சிருக்கீங்க, இப்போ நீங்கள் வேலைக்கு போகல, முடிச்சு ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை 3 18 1800 ரூபா வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிடுவாங்க. ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினர் பிரிவினர் 45 வயதுக்குள்ளும் இதர பிரிவினர் 40 வயதுக்குள்ளும் இருக்க வேண்டும். அதிகபட்ச குடும்ப ஆண்டு வருமானம் 72,000 ரூபாய்க்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஸோ ஒரு குடும்பத்தினுடைய ஆண்டு வருமானம் வந்து 72,000 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கணும். அப்போ அதுக்கு வருமான சான்று, இன்கம் சர்டிஃபிகேட் நம்ம சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஜென்ரல் பிரிவினருக்கு. அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் 10ஆம் வகுப்பு தேர்ச்சியின்மை மற்றும் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி எனில் 600 ரூபாய், மேல்நிலை வகுப்பு தேர்ச்சி எனில் 750 ரூபாய். அதே மாதிரி பட்டப்படிப்பு தேர்ச்சி டிகிரி பாஸ்டு எனில் 1000 ரூபாய் ஒவ்வொரு மாதமும் தொடர்புடையவரின் வங்கி கணக்கில் செலுத்தப்படும். ஸோ மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 மாதத்துக்கு ஒரு முறை கிடையாது, ஒவ்வொரு மாதமும் அவங்களுடைய வங்கி கணக்கில் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தகுதி அற்றவர்கள் யார் அப்படின்னு பாருங்கள். ஏற்கனவே 3 ஆண்டுகள் உதவித்தொகை பெற்றவர்கள் மற்றும் பொறியியல், மருத்துவம், விவசாயம் மற்றும் சட்டம் போன்ற தொழில் சார்ந்த பட்டப்படிப்புகள் முடித்தவர்கள், அரசு பணியில் உள்ளவரோ, தனியார் துறையில் ஒரு முறையாவது பணியில் சேர்ந்து ஊதியம் பெற்றவரோ அல்லது பெறுபவரோ உதவித்தொகை பெற தகுதி இல்லை. கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை பெறுபவர்கள் மற்றும் அரசின் எந்த ஒரு திட்டத்திலும் உதவித்தொகை பெறுபவர்களும் தகுதியற்றவர்கள் ஆவர் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல ஒரு டெஸ்ட் வச்சிருக்காங்க. தேவையான ஆவணங்களுடன் அணுக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்குறிப்பிட்ட தகுதியுடைய பதிவுதாரர்கள் வேலைவாய்ப்பு அலுவலக அடையாள அட்டை, எம்ப்ளாய்மெண்ட் ஐடென்டி கார்டு ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு தடவையும் உங்களுடைய வேலைவாய்ப்பு பதிவை வந்து நீங்கள் புதுப்பிச்சிருக்கணும். அதே மாதிரி பள்ளி சான்றிதழ், கல்லூரி மதிப்பெண் சான்றிதழ், மாற்றுத்திறனாளிகளுக்கு உண்டான சான்றிதழ், குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, வங்கி கணக்கு புத்தகம், ஜாதி சான்றிதழ், தேசியமயமாக்கப்பட்ட ஏதேனும் ஒரு வங்கியில் தங்கள் பெயரில் உள்ள வங்கி கணக்கு புத்தகம் ஆகியவற்றின் அசல் மற்றும் நகலுடன். ஸோ இது வந்து மயிலாடுதுறைக்கான அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அந்த வேலைவாய்ப்பு இது இருக்குது பார்த்தீங்களா ஆஃபீஸு. ஸோ எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்க்கான அட்ரஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்க்கு நேராக போயிட்டு அங்கே வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் கேட்டிங்கன்னா தருவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஒரு வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபில் பண்ணிட்டு இந்த டாக்குமெண்ட்ஸ் சர்டிஃபிகேட்ஸ்லாம் கேட்டிருக்காங்கல்ல, ஸோ அதனுடைய ஒரிஜினல் மற்றும் ஜெராக்ஸ் ஒரு காப்பி எடுத்துக்கிட்டு அந்த பர்டிகுலர் வேலைவாய்ப்பு ஆஃபீஸு, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸுக்கு போயிட்டு அந்த அப்ளிகேஷன் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ப்ராசஸ் வந்து பண்ணிடுவாங்க.
ஸோ இதான் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மயிலாடுதுறை மாவட்டத்திற்கான வேலைவாய்ப்பு மொபைல் நம்பர், சாரி, ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் ஏதாவது டவுட் அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கூட கேட்டுக்கலாம். இந்த அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணதுக்கான கடைசி தேதி 30/5/2025க்குள்ளார சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு மட்டும் கிடையாது, எல்லா மாவட்டத்திற்கும் பொருந்தும். ஸோ தகுதியுடைய நபர்கள் எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டில் பாருங்கள், யூஏ அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்னு இருக்கும். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தபடியாக தமிழில் இந்த மாதிரி உங்களுக்கு விவரமாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா என்ன, ஏஜ் லிமிட் என்ன, ஆண்டு வருமானம் எப்படி இருக்கணும், வருமான சான்றிதழ் எந்த ஃபார்மேட்டில் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து தமிழில் தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பொறுமையாக படித்து பார்த்து அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கான அமௌண்ட்டை வந்து சேர்ந்துடும். இந்த தொகையானது 3 வருஷத்துக்கு தொடர்ந்து கொடுப்பாங்க. ஒன்ஸ் உங்கள் லைஃப்பில் 3 வருஷம் தொடர்ந்து வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க, உங்களுக்கு பணம் வந்துட்டுருக்கு, ஃபஸ்ட்டு வருஷம் பணம் வந்துட்டுருக்கு அப்படின்னா ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு தடவையும் நீங்கள் வந்து உங்களுடைய அப்ளிகேஷனை ரினியூவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்கு செல்ஃப் அஃபிடவிட் அப்படின்னு இருக்கும். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் இந்த மாதிரி சுய உறுதிமொழி ஆவணம் அப்படிங்கிறது வரும். ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு தடவையும் நீங்கள் போயிட்டு இந்த சுய உறுதிமொழி ஆவணத்தை வந்து அந்த பர்டிகுலர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் கொடுத்து ரினியூவல் வந்து பண்ணிக்கணும். இது எதுக்காக பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்கேஸ் நீங்கள் வந்து உதவித்தொகை வாங்கிட்டு இருக்கீங்க, ஒரு 3 மாதத்தில் உங்களுக்கு ஒரு வேலை கிடச்சிருது அப்படின்னா இது வந்து எனக்கு 3 மாதத்தில் எனக்கு வேலை கிடச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி இதில் நீங்கள் எழுதணும். அப்படி இல்லைன்னா எனக்கு என்ன வேலை கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு சுய உறுதிமொழி ஆவணத்தை கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த வருடம் உங்களுக்கு தொடர்ந்து அந்த உதவித்தொகை கிடைச்சிட்டு இருக்கும். ஸோ இவ்வளோ தான் இந்த இன்ஃபர்மேஷன். கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முடிஞ்சவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.